அழைக்கிறோம்.
தேனி வெள்ளாஞ்செட்டியார் உறவின் முறையின் ஐம்பெரும் விழா, 50 ஆண்டு சிறப்பு விழா, முன்னாள் நிர்வாகிகளை பாராட்டும் விழா, இந்த மண்டபம் கட்டுவதற்கு நன்கொடை வழங்கிய பெரியோர்களுக்கு விருது வழங்கும் விழா, கல்வி பரிசளிப்பு விழா, நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா. மிக அற்புதமான இந்த ஐம்பெரும் விழாவை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் தேனி வெள்ளாஞ்செட்டியார் உறவின்முறை சங்கத்தின் தலைவர் பஞ்சு நாகராஜன், இந்த விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்து நம்மையெல்லாம் கௌரவித்துக் கொண்டிருக்கும் நம்முடைய மாநில அளவிலான தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் சத்தியமூர்த்தி அவர்கள், இவர்கள் உள்ளிட்ட இந்த மேடையில் அமர்ந்துள்ள சிறப்பு விருந்தினர்கள், தேனி வெள்ளாஞ்செட்டியார் சமூகத்தைச் சேர்ந்த உறவினர்கள், வருகை புரிந்துள்ள தேனி மாவட்டத்தைச் சேர்ந்த உறவினர்கள், தமிழ்நாடு முழுவதும் வருகை புரிந்துள்ள அத்தனை உறவு பெருமக்களுக்கும் என்னுடைய காலை நேர வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். 50 ஆண்டுகள் ஒரு சங்கம் தோன்றி 50 ஆண்டுகள் என்பது மிக சாதாரண விஷயம் அல்ல. ஏன்னா இந்த சங்கத்தை தோற்றுவித்தவர்கள் என்ன நினைச்சு தோற்றுவித்தார்கள் தெரியல. ஆனால் அவர்கள் அன்று இந்த சமுதாயத்தை, வெள்ளாஞ்செட்டியார் சமுதாயத்தை ஒருங்கிணைத்து தேனியில் வாழக்கூடிய அங்கங்கு இருக்கக்கூடிய உறவுகளுக்கு ஒரு பாலமாக இருக்க வேண்டும் என்று அன்று ஆரம்பித்தது. பல்வேறு தலைவர்கள், பல்வேறு நிர்வாகிகள் 50 ஆண்டுகளாக தொடர்ந்து பயணித்து இந்த சங்கத்தை இந்த மாவட்டம், மாநிலம், இந்த உலகம் போற்றும் அளவிற்கு இன்று உயர்ந்த நிலைமைக்கு கொண்டு வந்த அத்தனை பெரியவர்களுக்கும் முதலில் எங்களுடைய நிர்வாகத்தின் சார்பாகவும் இந்த சங்கத்தின் ஆலோசகர் என்ற முறையில் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை, அவருடைய குடும்பத்தார்களுக்கும் எங்களுடைய நன்றியை நான் முதலில் பதிவு செய்து கொள்கின்றேன். கைதட்டலாம் அதுக்கு. ஏன்னா இந்த கூட்டம் ஒன்லி கைதட்டுவதற்காக மட்டும்தான் இந்த கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஏன்னா இங்க வேற விஷயமே இல்லை. அனைவருக்கும் தெரிந்த ஒரு விஷயம் என்ன என்றால் இன்னாரையும் பாராட்ட வேண்டும் என்பதுதான். பாராட்டுவது என்பது கைதட்டல் மட்டுமே ஒழிய மைக்கில் பேசிட்டு போறது மட்டும் அல்ல என்றதை நான் முக்கியமாக உங்கள் அனைவரிடம் கேட்டுக்கொள்கின்றேன். மிக அற்புதமான தலைவர் அண்ணன் சத்தியமூர்த்தி அவர்கள். எப்ப ஒரு பொதுவாகவே எனக்கு நான் வெள்ளாஞ்செட்டியார்னு சொல்லிக்கிறதுல ரொம்ப பெருமைப்படுவேன். கொஞ்சம் வரட்டு கௌரவம் பிடிச்ச சமுதாயம், கொஞ்சம் வரட்டு கௌரவம் பிடிச்ச உறவு பெருமக்கள் எல்லாருக்குமே நான் தான் என்ற ஒரு எப்பயுமே ஒரு இருக்கும். ஏன்னா அந்த ஒரு கெத்துல தான் இன்னைக்கு நம்மளுடைய உறவுகள் எல்லாருமே இந்த சமுதாயத்தில் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட உறவுகள் தமிழகம் எங்கும் இருப்பவர்களை தேடி தேடி சென்று, அவர் 3 பேர் இருக்காங்க பெரியவங்க, அவங்கெல்லாம் தேடி சென்று சத்தியமூர்த்தி அவர்களையும் கண்டுபிடித்து இன்றைக்கு மாநில அளவில் ஒரு மிகப்பெரிய ஒரு அமைப்பை உருவாக்கி நம்முடைய சமுதாயத்துக்கென்று ஒரு அடையாளத்தை தேடி கொடுத்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு நான் இந்த நேரத்தில் அந்த மூவருக்கும் நம்முடைய தலைவர் அவர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை அவரோடு பின் தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கின்ற அத்தனை நிர்வாகிகளுக்கும் மீண்டும் ஒரு முறை எங்களுடைய தேனி சங்கத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். எப்பயுமே நமக்கு வந்து ஒரு பெரிய மரம், ஆலமரம், பெரிய மரம் வந்து தென்னை மரமோ ஒரு பெரிய மரமோ நமக்கு கொடுக்கிற கனிகளை மட்டுமே நாம் வந்து பெரிதாக நினைத்து வாழ்ந்து கொண்டிருப்போம். ஆனால் அதோட ஆணி வேர் என்று ஒன்று இருக்கின்றது. அந்த ஆணி வேர் தான் இந்த சங்கத்தை தோற்றுவித்தவர்கள். அந்த ஆணி வேரை நாம் பொதுவாகவே வந்து காலப்போக்கில் மறந்து விடுவோம். ஆனால் இன்று 50வது ஆண்டு அன்று அவர்களை நினைவு கூறி அவர்களை தேடி பிடித்து, அவர்கள் இல்லாவிட்டாலும் அவர்களுடைய உறவுகளையும் தேடி பிடித்து கடுமையான முயற்சி செய்து அத்தனை பேரையும், அதாவது ஒவ்வொரு காலகட்டத்தில் இருந்த நிர்வாகிகள் இல்லை என்றாலும் அவருடைய குடும்பத்தைச் சேர்ந்தவர்களை தேடி பிடித்து அவர்களை எல்லாம் அழைத்து வந்து இன்று சிறப்பாக கௌரவம் செய்து கொண்டிருக்கின்ற இந்த நிர்வாகிகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் பதிவு செய்து கொள்கின்றேன். அதே போல இந்த மண்டபம் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு 7 ஆண்டுகளுக்கு முன்னாடி மரியாதைக்குரிய மாமா தங்க நாகராஜ் அவர்கள் எங்க இருக்காரு? அந்த இருக்கார் மாமா. மாமா அவர்களை என் வாழ்க்கையில் நான் மறக்க முடியாது, என்னையும் அவர் மறக்க முடியாது. போற போக்கில் பேச்சு வாக்கில் பேசி ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சு விட்டாரு. அதற்கு முன்னாடி மாமா கருப்பையா அவர்கள் வந்து இங்கே மண்டபம் கட்டணும்னு சொல்லி என்னை கூட்டிட்டு வந்து காமிச்சு பிளான் எல்லாம் போட்டோம். பட் கால சூழ்நிலைகள் அது செயல்படுத்த முடியலை. ஆனால் இந்த மண்டபம் கட்ட வேண்டும் என்று நினைத்து அவர் ஒரு மேடையில் பேசிய பேச்சு எல்லாராலும் கவரப்பட்டு அதற்காக பஞ்சு நாகராஜ் அவர்கள் ஒரு திட்டத்தை வகுத்து கொடுத்து இன்றைக்கு இந்த சமுதாயம் தன்னுடைய சொந்த ஒரு மண்டபத்தில் 50 ஆண்டுக்குள் ஒரு மண்டபத்தை உருவாக்கியுள்ளது என்றால் உண்மையில் உங்களை போன்ற பெரியோர்கள் கொடுத்த ஊக்கமும் ஆக்கமும் பொருளாதார உதவியும் உடல் உழைப்பும் தான் என்பதை நான் பெருமையாக கூறிக்கொண்டு அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை மீண்டும் நான் பதிவு செய்து கொள்கின்றேன். உறவு பெருமக்களே, ஒரு பயணம் என்பது ஏதோ ஒரு கட்டத்தில் சென்று முடிந்துவிடும். ஆனால் நாம் வாழ்ந்ததற்கான அடையாளம் என்பது நாம் செய்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு செயலும் தான். ஒவ்வொரு நிலையிலும் ஒவ்வொரு நிர்வாகிகளும் ஒரு விஷயத்தை உருவாக்கி வைத்திருப்பார்கள். முதல்ல ஒருத்தர் இடம் வாங்கியிருப்பாரு, ஒருத்தர் கடை மட்டும் கட்டியிருந்தாங்க ஒரு நிர்வாகத்தில், அதுக்கு பிறகு இந்த கட்டடம் கட்டு, இப்படி ஒவ்வொரு நிலைமையிலும் ஒரு சமுதாயத்தை அவங்களுக்கு அதோடைய பலன் கிடைக்குமா, நம்மளை கூப்பிட்டு கௌரவிப்பாங்களா, நமக்கு ஏதாவது கிடைக்குமா என்ற எந்த நோக்கமும் இல்லாமல் ஒரு சமுதாயம் வளர வேண்டும் என்ற சிந்தனையோடு பயணித்த உறவுகள் அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி.
தொடக்க உரை.